மக்களவைத் தேர்தலில் வாக்குப்பதிவு சதவீதம் குறைவானது தொடர்பான சர்ச்சைக்கு காரணமே திமுக அரசுதான் என்றும், இந்த விஷயத்தை தேர்தல் ஆணையம் சரிவர கையாளவில்லை என்றும் தென்சென்னை தொகுதி பாஜக வேட்பாளர் Tamilisai Soundararajan குற்றம் சாட்டியுள்ளார்.
அங்க தவறு நடக்கிறது என்பதை தானே காண்பிக்கிறது.
திமுக என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபி காரங்க வந்து தேர்தல் முடிஞ்சாக்க இன்னைக்கு வந்துட்டு எங்க ஓட்டு காணாம போச்சுன்னு சொல்றாங்க. இதுக்குதான் பூத் ஏஜென்ட் எல்லாம் கரெக்டா இருக்கணும். பூத் ஏஜென்டே இல்லாத கட்சினா இது மாதிரி தான்.
இல்ல, இப்ப எல்லாம் நான் கேக்குறேன், வாக்காளர்களின் பேர் இல்லாதது பாஜக வாக்காளர் இல்ல, ஒட்டுமொத்த வாக்காளர். அப்ப இவங்களே நீக்கிட்டாங்களா? இப்படி சொல்றாங்கன்னா அப்ப அவங்க தான் நீக்கிட்டாங்களா? பாஜக வாக்காளர் தெரிஞ்சு நீக்கிருக்காங்களா? அப்ப அப்படிப்பட்ட குற்றச்சாட்டை நான் வைப்பேன். அப்ப அவங்களே எங்கப்ப குதிர்க்குள்ள இல்லைன்றதுக்கு அப்ப இவங்க நீக்கப்பட்டதெல்லாம் பாஜகவின் வாக்காளர் இவங்களே ஒத்துக்கிறாங்களா? இன்னும் சொல்ல போனா அப்படி நீக்கப்பட்டதெல்லாம் அப்படிப்பட்ட வாக்காளர் தான் இருக்கிறாங்க. ஆனா அது அவர்களே ஒப்புக்கொள்வதை போல இருக்கிறது என்பதுதான்.
பாஜக தலைவர் அண்ணாமலை நேற்று பாஜகவுக்கு ஆதரவான வாக்குகளை தான் பெரும்பாலும் நீக்கியிருக்காங்க.
அதைத்தான் நான் சொல்றேன்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் சொல்லியிருக்காரு, வினோத் பி செல்வம் நேற்று மத்திய சென்னை.
இல்ல, இப்ப எங்களுக்கு வந்து இல்ல, இப்ப எங்களுக்கு 199, 200, 201, 202 இவை எல்லாமே பாஜகவுக்கு ஆதரவாக கவுன்சிலர் தேர்தலில் விழுந்த வாக்குகள். இப்ப அது ஆதரவு வாக்குகள் தான் நீக்கப்பட்டிருக்கிறது குற்றச்சாட்டு தான் நான் வைக்கிறேன்.
அதான் நம்ம பூத் ஏஜென்ட் அளவுல வந்து இன்னும் கட்டமைப்புகள் குறைவா இருக்கும்.
அப்படி அதாவது அப்படின்னு இல்ல, அதுக்கு இதுக்கு எப்படிப்பா சம்பந்தம் இருக்கு?
மேடம்,
எல்லாருக்கும் ஓட்டு போடுறவங்க தானே இவங்க. திட்டமிட்டு பண்றதுனால தானே அப்படி போகுது.
மேடம்,
இல்ல, பூத் ஏஜென்ட்டுகளுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லப்பா. பூத் ஏஜென்ட் என்ன பண்ணுவாங்க? அவங்க வெரிஃபை பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நீக்கப்பட்டு அவங்க என்ன நினைப்பாங்க? அதுக்காக சொல்றேன்.
முதல்ல கட்சிக்காரங்க வந்து அந்தந்த ஏரியா வார்டுல இருக்கவங்க வந்து ஒவ்வொரு வீடா பார்த்து அந்த வெரிஃபிகேஷன் பண்ணியிருந்தாங்க. இப்ப அந்த சிஸ்டமே இல்லாம போயிடுச்சு.
ஒட்டு மொத்தமா இது கட்சிக்காரங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்ல. தேர்தல் ஆணையம் வாக்காளர்களின் பெயர்கள் விடுபடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அவ்வளவுதான் எங்களோட கோரிக்கை. நன்றி நன்றி
Sir, ma'am, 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 ma'am.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.